வணக்கம். இன்றைக்கு திரும்பியும் எங்கள் இந்த கடலில் வந்து சுருக்கு வலை மோசமாக போய் கொண்டிருக்கு. சுருக்கு வலையில் மீன்கள் வந்த உடனே இஞ்சி எங்கள் இந்த மீன்கள் விலை குறையுது. ஆனால் எங்களுக்கு நாங்களும் வந்து இன்றைக்கு வந்து இருபது லிட்டருக்கு மேலே ஓடினா தான் முப்பது கிலோ நாற்பது கிலோ சூடியை பிடிக்கிறோம். சூடைக்கு விலை இல்லை. இன்றைக்கு சுருக்கு வலை மோசமாக போய் கொண்டிருக்குது. லைட்டு திருப்பியும் விலை வழியை லைட் எல்லாத்தையும் கட்டி இன்றைக்கு கடலை நாசமாகி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடி விழுவார் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாலும் சரி யாருண்டாலும் சரி இடி விழுவார் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. தாங்கள் மௌனமாக இருக்கிறாங்க. தாங்களுக்கு பொக்கெட்டை நிரப்பணுமோ எதை செய்தால் எங்கட பொக்கெட்டை நிரப்பலாம்னு சொல்லி அதில் தான் கவனமாக இருக்கிறாங்க. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைக்கு யாழ் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றால் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சகல பிரச்சனைகளை கதைச்சு ஆராய்ஞ்சு அதுக்குரிய தீர்வு கண்டு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு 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 கூட்டம், ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். அந்த கூட்டம் இன்றைக்கு என்ன நடக்குது? கூட்டம் மாதிரியா நடக்குது? அங்கே ஒரு கொஞ்சம் நேரம் நேரம் சேர்ந்து ஒரு பொட்டை நேரோட சேர்ந்து கொஞ்சம் நேரம் அடிபடுற மாதிரி தான் அங்கே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போய் கொண்டு. இன்றைக்கு உண்மையின்படி இன்றைக்கு கீரிமலை ரோட்டை பாருங்க, பருத்தித்துறையிலிருந்து தொண்டை இந்த ரோட்டே இருக்கா பாருங்க. அப்போ எவ்வளோ கேவலமான குண்டும் குழியும் இந்த பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் மாணவர்கள் எத்தனை பேர் விழுந்து ஒழும்பி அச்சிரன் எவ்வளோ வந்துட்டுருக்கு. இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் எங்கே எந்த ரோடு போட இல்லை, எல்லா இடமும் ரோடு போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பருத்தித்துறை வீதி, இந்த காங்கேசன்துறை வீதி தான் இன்றைக்கு போடப்படாது இருக்கு. பருத்தித்துறை பக்கம் தொண்டமனாறு வரையும் ரோடு கிடக்கிற கேவலம். அப்போ இதுகள் எல்லாத்தையும் கதைக்கிற ஆக்கள் இல்லை. அங்கே கூட்டம் வழியாக தங்களுடைய ஆக்களை வச்சுக்கொண்டு கூட்டத்தை குழப்பி கூத்தாடி ஒரு நல்லது கெட்டது எடுக்க முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைக்கு எங்கள் இந்த நாடு போய்கொண்டிருக்கு. உண்மையின்படி ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம் என்று சொன்னால் சகல தரப்பினரையும் அழைத்து சகல தரப்பினரை பிரச்சனையும் கேட்டு எந்தெந்த பிரச்சனை உடனடியாக செய்யணுமோ அந்த உடனே பிரச்சனை உடனடியாக செய்ய வேணும். அது ஆளுநரும் சரி, இங்கே உள்ள வடக்கு கூட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அப்படித்தான் இருக்கிறார். இன்றைக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்த கடை மக்களுக்கு ஒரு நல்லது செய்யப்பட்டிருக்கா? ஆளுநர் ஏனோ நானோ வந்தன். இன்றைக்காக சரி ஆளுநர் இந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எத்தனையோ கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, வாய் திறந்திருக்கிறாவா? இல்லை, ஒரு பொம்மை மாதிரி இருக்கிறான். மற்ற பிரச்சனைகளுக்கு அங்கே போய் அங்கே போய் தண்டு மூஞ்சியை காட்டி கொடுத்துருக்கா. கடத்தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை கூடவே கடத்தொழிலை பற்றி கதைக்க இல்லை. அப்போ இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் நல்ல தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை. ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சம்பந்தப்பட்ட கடத்தொழிலாளிகள் கடத்தொழில் அமைப்புகளை விட்டுட்டு கட்சி சார்ந்த ஆக்களையும் கட்சி சங்களை தங்களுக்குரிய ஆக்களையும் அந்த அமைப்புகளுக்குள்ளே போட்டு சர்வாதிகார முறையில் அமைப்புகளுக்கு போட்டு சர்வாதிகார முறையில் தான் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடக்குது. இன்றைக்கு பாருங்க, அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தாங்கள் சம்மேளனம் என்று சொல்கிறவ இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்? கிளிநொச்சியில் நிற்கிறேன், பூநகரியில் நிற்கிறேன், மன்னாரில் நிற்கிறேன், முல்லைத்தீவில் நிற்கிறேன். யாழ் மாவட்டத்தில் நீங்கள் சம்மேளனத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே என்ன லெவல்? ஆ, கடத்தொழில் அமைச்சரோட நீங்கள் நிற்கிறீர்கள்.
அப்போ கடத்தொழில் அமைச்சரோட நின்று கொண்டு புற இங்கே கேட்டால் நாங்கள் சம்மேளன பிரதிநிதி, யாழ் மாவட்ட கடத்தொழில் சம்மேளன பிரதிநிதி, கிராமிய அமைப்பு பிரதிநிதி என்று. சரி, பிரதிநிதிகளுக்கு என்ன செய்திருக்கிறீர்கள் இவ்வளவு காலம்? சரி, நீங்கள் வந்து இன்றைக்கு ஒன்றரை வருஷமாகுது. உங்களுக்கு ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு உண்மையின்படி ஒவ்வொரு சமாசத்தில இருந்து எடுத்து எடுத்து மக்களை எடுத்து ஒரு தெரிவு செய்து, ஒரு நல்ல ஒரு தெரிவு செய்து, ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்து ஒரு நிர்வாகம் அமைக்கப்பட வேண்டிய ஒரு இடத்துல கூட்டுறவு விதிமுறைப்படி இன்றைக்கு அதை அளிக்காமல் இந்த ஏசி ஒருத்தன் இருக்கிறான், ஒரு முட்டை கூலன். ஏசி என்றா என்னென்று தெரியாதவன் அரசியல் கட்சியோட சேர்ந்து நியமனத்தை கொடுத்து இன்றைக்கு ஒன்றரை வருஷமாச்சு ஒரு கட்சி ஒரு நிர்வாகம் அமைக்க முடியல. ஒரு நிர்வாகம் அமைக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஏசி. அப்போ இன்றைக்கு நிர்வாகம் அமைக்க முடியாத ஒரு ஏசி இன்றைக்கு கட்சிக்கு கட்சி இந்தியாக்களுக்கு ஒரு நியமனத்தை கொடுத்து இன்றைக்கு எங்கள் இந்த இடத்துல வர நல்லது கெட்டது ஒன்று நடக்கல. அவங்களுக்கு இந்தியா பிரச்சனையை தவிர, இந்தியா இழுவம் அடித்த பிரச்சனையை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. நீங்கள் நாங்கள் வந்து நாங்கள் நாங்களும் திருப்பி ஏற்கனவே சொன்னாங்கள், எனக்கு ஒரு போன் எடுத்தவர், நாங்கள் இந்த போராட்டத்தை பற்றி உண்ணாவிரத்தை பற்றி கதைச்சோன்னு சொல்லி, நாங்கள் எங்கள் இந்த கடலை, எங்கள் இந்த மக்கள் இந்த வள, எங்கள் இந்த கடல் வளம், எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு சொன்னால் எங்கள் இந்த கடல் படை தான் காப்பாற்றணும். நாங்கள் இந்தியன்கிட்ட போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியன் தூரத்துக்கு முன்னால் போய் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் இருக்க வேண்டியது எங்களோட கடற்படை இந்த இராணுவத்தை, எங்களோட கடற்படை இந்த முகாமுக்கு முன்னால், இல்லாட்டி கடத்தொழில் அமைச்சர்கிட்ட காரியாலயத்துக்கு முன்னால் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி, போராட்டம் செய்தாலும் சரி, ஏனென்றால் எங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களது நாட்டு இந்த கடற்படை, அதுக்குரிய அதிகாரி மேல் கடத்தொழில் அமைச்சர். இவை தான் எங்களது மக்களையும் எங்களோட கடல் வளத்தையும் எங்களோட வாழ்வாரத்தையும் பாதுகாக்கணும். நீங்களே இந்தியாட்ட போறீர்கள், இந்தியாட்ட என்ன இருக்கு? இந்தியா வந்து எங்களை பாதுகாக்க போதோ? இல்லை. இந்தியா வந்தால் பார்த்து கொண்டான் இருக்கு. இந்த தூதரகம் என்ன செய்ய போதும்? தூதரகம் பார்த்து கொண்டான் இருக்க போதும். அப்போ நீங்கள் சும்மா அந்த கட்சி கட்சி கட்சியால் சொல்லப்பட்ட உடனே அதில் போய் நாலு பேர் உண்டது சரி, நீங்கள் உண்மையின்படி இந்திய தூரத்துக்கு முன்னால் இந்திய தூரத்துக்கு முன்னால் எங்கள் அந்த பிரச்சனை தீர்க்கணும் இல்லை உண்ணாவிரதம் இருந்த நீங்கள் உண்மையின்படி உண்ணாவிரதம் இருந்தால் அதுக்கு நாங்கள் மதிப்பளிக்கத்தான் வேணும். உண்மையின்படி அதை நாங்கள் நீங்கள் ஒரு ஆள் உண்ணாவிரதம் இருந்தாலும் பத்து பேர் உண்ணாவிரதம் இருந்தாலும் நாங்கள் அதை வரவேற்கிறோம் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்தியன் தூதரத்தால் வந்து கூட உண்ணாவிரதம் முடிச்சு வச்சிருக்கப்பட வேணும். இந்தியன் தூரத்தால் உண்ணாவிரதம் முடிச்சு வைக்கப்பட வேணும். இரண்டா இந்தியன் தூரத்துக்கு தான் நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தது. ஆனால் அங்கே முடிக்க வைக்கப்பட்டது யார்? கடத்தொழில் அமைச்சர். அப்போ கடத்தொழில் அமைச்சர் ஆஃபீஸுக்கு முன்னால் நீங்கள் போய் உண்ணாவிரதத்தை இருந்துக்கலாம்.